மாதா தொலைக்காட்சியின் கடவுள் வணக்கம் பகுதியில் கதைகளாயிரம் நிகழ்ச்சியில் இது ஐநூற்றி ஓராவது கதை கோலாகலமாக எதிரே வந்த சேற்று பன்றிகளைக் கண்டு முகம் சுழித்தன காட்டு யானைகள் அழுக்கு பன்றிகளைக் கண்டு ஒதுங்கி வழிவிட்டன தன்மையில் விடக்கூடாது என்று அவைகள் எல்லாம் அழுக்கு என்று இதை நிறைய விலங்குகள் சுற்றி நின்று வேடிக்கை பார்த்ததால் அவமானப்பட்டு நின்றன சேற்று பண்டிகள் என்ன செய்ய தங்கள் வாழ்வு ஏன் கொண்டன வறண்ட கோடை காலம் விரைவில் வந்தது தாகத்தோடு அலைந்தன யானைகள் எங்கும் தண்ணீர் கிடைக்காமல் சேரும் சகதியுமாயிருந்த அந்த சிறிய குட்டைக்கு வந்தன அதே குட்டைக்கு சேற்று பண்டி கூட்டமும் கூடி வந்து குஷியாய் நின்றன தாகம் தீர்க்க முங்கி குளிக்க தண்ணீர் குதியாட்டம் போட அதே நேரத்தில் தாகத்தோடு தவித்து வந்தன அந்த யானைகளும் யோசித்தன இந்த சேற்று பன்றிகள் குட்டையில் குதித்து குதியாட்டம் போட்டு விட்டால் தண்ணீர் சேராகி விடுமே நமக்கு குடிக்க தண்ணீர் கிடைக்காதே ஆனால் அங்கே நடந்ததோ வேறு நிலைமையை புரிந்து கொண்டன அந்த சேற்று பன்றிகள் நீங்கள் போய் முதலில் நீர் அருந்துகள் பிறகு நாங்கள் குளித்துக் கொள்ளுகிறோம் ஒதுங்கி வழிவிட்டன நன்றியோடு தாகம் தீர்த்து கொண்டன யானைகள் அன்றைக்கு அந்த யானை கூட்டம் ஒதுங்கி வெளிவிட்டன தங்கள் மேல் சேறு பட்டுவிடக்கூடாது என்று இன்றைக்கு இந்த பன்றிக் கூட்டம் ஒதுங்கி வழிவிடுகின்றன போய் தாகம் தீர்த்து கொள்ளட்டும் என்று பாருங்கள் இந்த இரண்டு ஒதுங்கி வழி விடுதலுக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம் வாழும் சூழலை வைத்து எடை போடாதே உன் அழுக்கு மதிப்பீடுகளை திணிக்காதே உடுத்தும் நடை உடை பாவனைகள் ஒருபோதும் ஒருவரை உயர்த்தி விடுகிறதில்லை தொழிலை வைத்து தோழமை பாராட்டாது அதிலிருந்து பிறந்தான் ஆகவே உயர்ந்தவன் இதிலிருந்து பிறந்தான் ஆகவே தாழ்ந்தவன் என்று தரம் பார்த்து தரம் கெட்டு அலையாது ஒரு சமூகத்தை வீழ்த்த முடியாத போது அடுத்தவர்கள் அடுத்து எடுக்கும் பயங்கரமான ஆயுதம் அந்த சமூகத்தின் கூட்டுமொத்த மொத்த நடத்தையை சந்தேகிப்பதுதான்